விவேகானந்தர் கிட்ட கேட்டீங்கன்னா ரொம்ப அழகா சொல்லுவாரு மேலேந்து விழக்கூடிய மழை துளி பியோரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வாட்டரா தான் வருது சாக்கடையில விழுந்துச்சு அப்படின்னா சாக்கடை தண்ணியா மாறும் வயல்ல விழுந்துச்சு அப்படின்னா நெல்லுக்கு உரமாக தண்ணீராக அது மாறும் ஒரு ஆற்றில் விழுந்துச்சுன்னா குடிநீராக மாறும் வாய் திறந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆய்ச்சற்குள்ள விழுந்ததுன்னா பேளாக மாறும் தண்ணீர்ல பிரச்சனையே இல்ல விழற இடம் எதுங்கிறத பொறுத்து டிசைட் யுவர் என்வாயன்மெண்ட் டிசைட் எங்க போறோம் யாரும் இருக்கும் தேவையில்லாத நெகட்டிவா பேசக்கூடிய ஆட்களை பாத்தீங்கன்னா கொரோனா எப்படி தாண்டி துள்ளி ஓடிடுவோம்ல அந்த மாதிரி மூவ் அவே பீப்புள் ஹூ ஆர் நெகட்டிவ் பை நேச்சர் கிளீன் யுவர் என்வாயன்மெண்ட் டிசைட் யோர் ஹீரோஸ் அண்ட் டிசைட் யுவர் ரோல் மாடல்